வணக்கம். தடத்தின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். சீனா பறக்கிறார் ஜனாதிபதி அனுர. பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்த கும்பல் சுற்றி வளைத்து பிடித்த விசேட அதிரடிப்படை. ஆசிரியர்களுக்கு 25,000 ரூபாய் கொடுப்பனவு மீள உருவெடுக்கும் சர்ச்சை. மின்கட்டணத்தை 25% குறைக்க அரசிடம் தேரர் கோரிக்கை. அரச சேவையில் நிலவும் பாரிய சம்பள முரண்பாடுகள் களையப்படும் வரை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 25,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குமாறு ஐக்கிய கல்வி சேவை சங்கம் மற்றும் ஐக்கிய தொழிற்சங்க கூட்டணி கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு அரசாங்கத்துடன் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் ஊதியத்தை உயர்த்தும் வரை சிறிய தொகையை வாழ்வாதார எண்ணமாக வழங்குவதில் அர்த்தமில்லை. கடந்த காலங்களில் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்களான வசந்த சமரசிங்க மற்றும் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் இணைந்து ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பளத்தை அதிகரிக்க கூறி ரணில் மஹிந்தவிற்கு அரசாங்கத்திற்கு எதிரான நெடுஞ்சாலையில் இறங்கி போராடியதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு அவர்கள் சம்பள முரண்பாடுகள் தீர்க்கும் வரை 25,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குமாறும் ரணில் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தியதாகவும் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆசிரியர்களின் தலைமையில் நடைபெற்ற முதலாவது போராட்டத்தில் கோட்டபாய ராஜபக்ச வீட்டுக்கு அனுப்பப்பட்டதாக கூறிய அவர், சம்பளத்தை அதிகரிப்பதற்காகவும் முழு அரசு சேவையினரின் சம்பளத்தை 25% அதிகரிப்பதாகவும் தேர்தலுக்கு முன்னர் கூறியதாகவும் அவர் நினைவுபடுத்தியுள்ளார். நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்த இரு சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வெள்ளிக்கிழமை இரவு கல்முனை விசேட அதிரடிப்படையினர் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவரை கைது செய்துள்ளனர். கல்முனை விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது 20 மற்றும் 19 வயது மருதமுனை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் வசமிருந்த மொத்தமாக 2460 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. அத்துடன் கைதான சந்தேக நபர்கள் உள்ளிட்ட சான்று பொருட்கள் சட்ட நடவடிக்கைக்காக கல்முனை தலைமையக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 13ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை சீனாவிற்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அவர் மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இந்த பயணத்தின் போது அவர் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ கியாங் ஆகியோரை சந்தித்து பேச உள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் கடந்த டிசம்பர் 15ஆம் திகதி 3 நாட்கள் அரசு முறை பயணமாக முதன் முதலில் இந்தியாவுக்கு சென்றிருந்தார். அங்கு அவர் இந்திய நிதியமைச்சர், வெளிவிகார அமைச்சர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரிடம் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மின்சார சபை லாபமடைந்துள்ள நிலையில் இம்முறை மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் 25% குறைக்க வேண்டும் என தேசிய மக்கள் அமைப்பின் தலைவர் ஓமல்ப சோபித தேரர் தெரிவித்துள்ளார். மின் பாவனையாளர் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் நேற்று கொழும்பில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், செல்வந்த தரப்பினரிடம் 35 பில்லியன் ரூபாய் மின் கட்டணம் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் மின் கட்டணத்தை அதிகரித்து நடுத்தர மக்களை பழிவாங்குவது முறையற்றதொரு செயற்பாடாகும். எனவே மின்சார சபை லாபமடைந்துள்ள நிலையில் இம்முறை மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் 25% குறைக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.